Super milk. மாட்டுப்பாலா ஆட்டுப்பாலா எருமை பாலாடா? ராமகிருஷ்ணா ஹாய். அவளா நீ? ஆமாம், அவ தான். இன்ஸ்டாகிராம்லையா? ஓகே, வாங்க பிரகாஷ், வணக்கம். உங்கள் பிளேஸ் எங்கே இருக்குது? எந்த ஊருங்க? நான் திருச்சி. Hi, hello. Like பண்ணுங்க சொந்தங்களே, லைக் பண்ணுங்க. உங்கள் வீடியோஸ் எல்லாம் சூப்பர், thank you. வணக்கம். நதியா சாப்பிட்டாச்சா? வாங்க கனி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி கனி. ஹாய் பேரழகி கருவாச்சி, love you love you love you. நல்லா ஆட்டுறீங்க, thank you. இன்ஸ்டாகிராம்லையா? ஓகே. என்ன ஆச்சு? ஒன்றும் ஆகலை. ஹலோ, ஹாய். உங்களுக்கு பெரிய மனசு. நான் கூட சிறிய மனசுன்னு நினச்சிட்டேன். Thank you செல்லம், thank you. Membership 4 join பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஜாயின் பண்ணவங்க நேற்றுக்கு போட்டு பார்த்துக்கோங்க. மீண்டும் வருவேன் Ramakumar. Love you love you love you. வாங்க விக்னேஷ், வணக்கம். ட்ரெஸ்ஸு மாற்றலையா? ஏன் மாற்றணும்? எதுக்கு மாற்றணும்? மெம்பர்ஷிப்பு மாற்றணும். மெம்பர்ஷிப் லைவ் இருக்கா? இப்போ தான் ஒரே ஒரு ஆள் ஜாயின் பண்ணிருக்கு இன்னைக்கு. எப்படி இருக்கீங்க? உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமா? உண்மையை சொல்லணும் அப்படின்னா நல்லா இல்லை, பொய் சொல்லணும் அப்படின்னா நல்லா இருக்கேன். சரியா?
Hi, hello. Membership live not open. 5 minutes எதுக்கு 5 மினிட்ஸ்? ஏய், நேத்தி 20 நிமிஷத்துக்கு மேலே இருந்தேன் மெம்பர்ஷிப் லைவ்ல. அப்லோட் பண்ணியிருக்கோம்ல, போய் பாரு. மெம்பர்ஷிப் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க தங்கங்களே. அப்படியா? அப்படியே தான். அப்படியாவா? Thank you, thank you. மூர்த்தியா? Yes Murthy, love you. Membership இருக்கு, போய் பார்த்துக்கோங்க. தினந்தோறும் வருவேன் மெம்பர்ஷிப் நாள். ஓ ஓகே, தனி ஒருவன் வாங்க. அக்கா என்ன குழந்தை? பையன் பையன். என்ன?